இன்று நம் உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சியில ஒரு ஷார்ட் வீடியோ பார்க்க போறோம். அது என்னன்னு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். குணா படத்துடைய Re-Release ஆயிருக்கு. அந்த படத்துடைய சிறப்பு பார்வையை தான் பார்க்க போறோம்.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதானது.
இது திரை விமர்சனம் அல்ல, ஏன்னா நம்மளுடைய திரை விமர்சனம் வரிசைப்படி தான் நடக்கும். ஸோ இது ஒரு சிறப்பு பார்வை. குணா படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓரு ஆண்டு ரிலீஸ் ஆன ஒரு படம். இது ஒரு பயங்கர ஹிட்டான படம். இது நிறைய பேருக்கு தெரியாது, எல்லாம் அது ஒரு ஃபிளாப் படம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா குணா ஒரு சூப்பர் ஹிட் படம். அது நிறைய ஊர்கள்ல நிறைய நாள் ஓடி இருக்கு. அந்த குணா படம் ஆனா எதிர்பார்த்த அளவு ஓடல. அதாவது ரசிகர்கள் அதை இன்னும் தூக்கி பிடிச்சி தேவர் மகன் அளவுக்கு கொண்டாடல அப்படின்ற ஒரு ஆதங்கம் எல்லா உலகநாயகன் ஃபேன்ஸ்க்கும் இருக்கு, சொல்ல போனா சினிமா ஃபேன்ஸ்க்கும் இருக்கு. ஆக்சுவலா உத்தியோக நிவர்த்தியா, அதாவது வேலை விஷயமா நான் பெங்களூருக்கு போயிட்டேன் போன வாரம். அந்த நேரமா பார்த்து குணா படத்தோட ரீலீஸ் அப்படி இன்ஃபர்மேஷன் எனக்கு வந்தது. குணா படத்துடைய Re-Release பார்த்த உடனே என்னால என்னுடைய வேலையில இருந்தும் வர முடியல, பெங்களூர்ல இருந்து இங்க வர முடியாததுனால கமலா தேட்டர்ல நான் போட்ட அந்த சிறப்பு ஷோவை நான் மிஸ் பண்ணிட்டேன். அங்க ரோபோ சங்கர் சார் சும்மா அமக்கலப்படுத்தியிருக்காரு. எல்லா ரசிகர்களும் என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. அந்த வீடியோவை நான் பஸ்ல சென்னையில இருந்து ரிட்டர்ன் ஆயிட்டு இருக்கும்போது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஐயோ இந்த மூமெண்ட்டை மிஸ் பண்ணிட்டோமேன்னு. அந்த மூமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது பா இந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்திருக்காரு அப்படின்னு ஒரு ஒரு ஃபேனும் பேசும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனா இந்த ஆசை கடைசியில நிறைவேறாம போயிடுமோ. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒரு ஆண்டு இந்த குணா படம் ரிலீஸ் ஆகும்போது நான் அதை பார்த்தனா கூட எனக்கு ஞாபகம் இல்லை. எங்க அம்மா அப்பா கூட்டு போய் காமிச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நான் சின்ன குழந்தையா இருந்ததுனால அது ஞாபகம் இல்லை. ஆனா அதை பெரிய ஸ்கிரீன்ல பார்க்கணும் அப்படின்னு நினைச்ச ஆசை நிறைவேறிச்சு. நாங்க ஃபேமிலியோட போய் பார்த்தோம். எல்லாரும் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம். அப்படி இந்த குணா படத்துடைய ரீரிலீஸை ஏற்பாடு செஞ்ச பிரமிட் நிறுவனத்துக்கும் எஸ் எஸ் மியூசிக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆனா எனக்கு இந்த படத்தை கமலா தேட்டர்ல பார்க்க முடியல அப்படின்ற ஒரு ஆதங்கம் இருந்துச்சு. அதுக்கு பிறகு எங்களுடைய காஞ்சிபுரத்துல எங்க K K F fans, அதாவது காஞ்சிபுரம் கமல் ஃபேன்ஸ், அவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த படத்தை நாங்க பார்த்து ரொம்ப சந்தோஷமா என்ஜாய் பண்ணோம். Kanchipuram Karthikeyan தியேட்டர்ல இந்த ஃபெங்கல் புயல் வந்த நேரம் ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் ஷோ இந்த படத்தை நாங்க எல்லாரும் தேட்டர்ல பார்த்தோம். ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தோம். நிறைய ஃபேமிலிஸ் வந்திருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அந்த மூமெண்ட்ல இப்போ ஒண்ணு ஒண்ணா உங்களுக்கு ஷேர் பண்ண போறாங்க. உலகநாயகனுடைய ஒரு ஓல்டு ஃபேன்ஸ், அதாவது செவன்டிஸ் எயிட்டிஸ்ல இருந்து படம் பார்த்துட்டு இருக்கீங்களா?
உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்க.
எங்கள் அனுபவம்னா படம் அன்னைக்கு பார்த்தா விட இன்றைக்கி இன்னும் நாங்கள் நல்லா இதுவாக இருக்குது. நடிப்புக்காக தான் இந்த படத்தை நாங்கள் இன்னொரு வாட்டி பார்க்க வந்துக்கிறோம். அதுவும் அந்த இந்த இடைவெளிக்கு அப்புறம் வர அந்த பாடல், அந்த கண்மணி அன்போட, அப்புறம் அந்த குருவி ஒன்று ஷூட் பண்ணுவாங்க, குருவி அந்த சீன் தான் படத்துக்கு உயிர் நாடியே.
அந்த சீனு சாகணும்.
அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச சீனு. அந்த சீனுக்காக தான் நான் படம் பார்க்க திரும்பி வந்துக்கிறேன்.
குணா படம் முப்பத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் பார்க்குறேன். அப்போ பார்த்ததை விட இப்போ ரொம்ப நல்லா இருக்கு.
வணக்கம்.
சத்தமா.
நான் குணா படம் ரிலீஸ் ஆகும்போது வந்து ரொம்ப ரொம்ப சின்ன பையன். எப்படின்னா அந்த ஒயிட் பனியனு சாரோட ஃபோட்டோ போட்டு அந்த பனியன் போட்டு படம் பார்க்கணும் தான் அந்த பனியனை போட்டுட்டு நாங்கள் எங்கள் ஊர் ஃபுல்லாக சுற்றுவேன். இந்த படத்தை வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நாள் தான் காஞ்சிபுரத்தை போச்சு. ஆனால் கிட்டத்தட்ட நான் அதில் ஏழு எட்டு முறை படம் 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 பார்த்துருக்கேன். இதில் என்ன ஒரு விஷயம்னா, இன்னைக்கு பார்க்குற ரெண்டு மூணு விஷயம் எனக்கு புதுசு புதுசாக தெரியுது. அதான் கமல் சார்.
இவர் ரீசெண்டாக சொல்லியிருக்காரு உலகநாயகன் கூப்பிடாதீங்கன்ட்டு. இந்த படத்தை பார்த்தா தெரியும் இவர் தான் உலகநாயகன். ஏன்னா அந்த காலத்து இந்த மாதிரி ஒரு திரைக்கதையோட படங்கள் எவங்க எடுத்தா எவனாலையும் எடுக்க முடியாது. மறுபடியும் பார்க்கறது ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும்.
தலைவருடைய நடிப்பு இப்போ பார்த்தாலும் ரொம்ப இதுவாக இருக்குது, நல்லா இருக்கு. படம் வந்து ஃபஸ்ட்டாக போனதே தெரில.
இந்த குணா படத்தோட சிறப்பு காட்சியை ஏற்பாடு பண்ணது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா எங்க K K F, அதாவது காஞ்சிபுரம் கமல் ஃபேன்ஸ், அவங்கள ஒரு சீனியர் மோஸ்ட் ஃபேன் அவரு. ஆனா வருஷப்படி பார்த்தா நாங்க சீனியர், ஆனா அவர் பொறுப்பெடுத்ததுல அவர் சீனியர். அதாவது திரு தீனா தயாளன் அவர்கள், அதாவது தீனா அவர்கள், தீனா ஆனந்த் தான் இந்த ஷோவையே அரேஞ்ச் பண்ணாரு. பயங்கர மழையிலையும் நாங்க கண்டிப்பா வருவோம், உங்க தேட்டர் ஃபுல்லாகும் அப்படின்னு அவரு பேசி தேட்டரை ரெடி பண்ணி அவர் வந்தாரு. அதுக்கப்புறம் இதுக்கு மூல காரணமா இரு மூல காரணமா இருந்தது என்னுடைய நண்பர் இளங்கோ அவர்கள். அவர் வந்து கமல் சாரோடைய பயங்கரமான ஃபேன். ஒரு ஒரு படத்தையும் தேடி தேடி போய் பார்ப்பாரு. இந்த கமலா தேட்டர் ஷோவே அவர் பார்த்துட்டாரு. ஆனாலும் காஞ்சிபுரத்துல பார்த்தே ஆகணும்ட்டு அவர் இங்க பார்த்தாரு. ஸோ இந்த மாதிரி என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர், புகழேந்தி தான் ஃபுல்லாக இதை அரேஞ்ச் பண்ணது, சரவணன் அவர் தான் வந்து இதை வந்து ஆர்கனைஸ் பண்ணது, அப்புறம் திரு கண்ணன் சார் அவர் தான் வந்து எங்க மாவட்ட செயலாளர், அவர் வந்து ஆர்கனைஸ் பண்ணி எல்லாமே நாங்கள் பக்காவா பண்ணோம். இந்த ஷோ நல்லா போச்சு.
படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து இந்த படத்தை பார்க்க அன்னைக்கு பார்த்ததுக்கும் இன்னைக்கு பார்க்கறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணு வருஷம் கடந்து இப்போ நான் பார்க்குறப்போ மனுஷன் தலைவர் அன்னைக்கே இவ்வளோலாம் சிந்திச்சுறாருன்னு போது ரொம்ப வேற லெவலில் இருக்குது படம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் இது வரைக்கும் போனதே தெரியல, அவ்வளோ நல்லா போயிட்டு இருக்கு. இப்போ நான் செகண்ட் ஹாஃப் தலைவரோட அந்த சாங்குக்காக வெயிட்டிங்கு, கண்மணி அந்த சாங்குக்காக வெயிட்டிங்.
படம் ஃபுல்லாக நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக தான் போச்சு.
அப்போ வந்தப்போ யாருமே அதை சரியாக புரிஞ்சிக்காமல், ஒரு புரிதல் இல்லாமல் இந்த படத்தை ரொம்ப மிஸ் பண்ணிட்டாங்க. அப்போது அந்த தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸை என்னால் அப்போது வந்து பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியல. ஆனால் இப்போ நான் அதை பார்த்து ஃபீல் பண்ணி நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்து இன்னும் நிறைய அவரோட படங்கள் வரணும்னு நாங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கோம்.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நான் வந்து இப்போ குணா படம் பார்க்க வந்திருக்கேன். படம் வந்து முப்பத்தி மூணு வருஷம் ஆகுதுங்க. ஆனால் முப்பத்தி மூணு வருஷம் போனது மாதிரியே இல்லைங்க. அவ்வளோ அருமையாக அன்னைக்கு எப்படி சார் இருந்தாரோ அதே மாதிரி தான் இன்றைக்கும். இன்றைக்கும் அவரை வந்து அசைக்க முடியாது. உலகநாயகன் என்பது யாராலையும் மறுக்க முடியாது. இந்த உலகநாயகன் என்பவர் இன்னைக்கு விண்வெளி நாயகனாக இருக்கார்.
உலகநாயகன் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டாரு. ஆனால் நாங்கள் கூப்பிடுவோம். அதுக்கு காரணம் இந்த ஒரு படம். ஏன்னா அந்த காலத்தில் இப்படி ஒரு படம் எடுக்கிறதுங்கிறது இவரால் மட்டும்தான் முடியும். இந்த படம் இன்னைக்கு பார்க்கும்போது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதை இன்ஸ்பயர் பண்ணி அதுக்கப்புறம் நிறைய படத்தை நீங்கள் பார்க்கலாம். தனுஷோட காதல் கொண்டேன். அப்புறம்
அந்த படம் ஃபஸ்ட்டு வரும்போது எனக்கு தெரியாது. நைன்ட்டி ஒன்னில் நான் படிக்கிறேன், ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கேன். ஆனால் அப்போது இந்த படம் ஃபஸ்ட்டு டிவியில் பார்க்கும்போது எனக்கு புரியல. அதுக்கு அடுத்து அடுத்து நான் பார்க்கும்போது தான் எனக்கு கமல் சார் வந்து உண்மையிலே இவ்வளோ பெரிய லெஜெண்ட் அப்படின்றது இந்த படத்தில் ரொம்ப பிடிக்கும். உண்மையாக சொல்லப்போனால் கமல் சார் நினச்சாலும் திருப்பி இந்த படத்தை எடுக்க முடியுமான்னு தெரியல.
இது தீபாவளி ரொம்ப சின்ன வயசுல கரெக்டாக தீபாவளி அப்போ சாரோட குணா படமும் ரஜினி சாரோட தளபதி படமும் ஒன்றா ரிலீஸ் ஆகுது. எங்கே பார்த்தாலும் பாட்டு போகும். ரஜினி படத்தில் அன்னைக்கு தளபதி படத்தில் எல்லா பாட்டும் ஹிட்டு. இந்த அஞ்சு பாட்டுக்கு எங்க ஆள் ஒரே பாட்டு தான். எங்கே போனாலும் கண்மணி அந்த வார்த்தை போச்சுன்னா மீதி எல்லாமே ஆஃப் ஆகிடும். அந்த அளவுக்கு செமையாக இருந்தது அன்னைக்கு.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதம்.
குணா ரீரிலீஸ்க்காக வந்திருந்தோம். தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக எப்படி இருக்குன்னு பார்த்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. கொஞ்சம் காதல் கொண்டேன் இன்ஸ்பயர், இதை இதை வச்சு காதல் கொண்டேன் எடுத்தாலும் கொஞ்சம் தோணுச்சு.
காதல் கொண்டு எதை பார்த்தா எடுத்து
அந்த மாதிரி இருந்தது.
ஓகே.
இந்த தொண்ணூறில் இவர் பிறந்தப்போ தான் அந்த படம் ரிலீஸ் ஆகிருந்தது.
ஓ
இவருக்கு இப்போ கிட்டத்தட்ட இந்த படத்தோட வயசு தான் அவருக்கு.
ஓகே.
இவங்களுக்கு இந்த படத்தை காட்டணும்னு சொல்லி தான் இவ்வளோ ஊருக்கு கூப்பிட்டு வந்தேன்.
ம்.
பார்த்தேன். ஏன்னா கமல் யாருன்றது இவங்களுக்கு தெரியாது. அதனால தான் மெயினாக கூப்பிட்டு வந்தது. ஆனால் இன்னும் நூறு வருஷம் கழிச்சு கூட கமல் சார் யாருன்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு இந்த படம் இருக்குது. ரெண்டாவது பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி வேறு லெவலில் இருக்குது இந்த படம். அப்போ பார்த்ததை விட இப்போ பார்க்கும்போது இதுதான் உண்மை.
எப்பவுமே ஒரு புதுசாக திரும்ப ரீலீஸ் பண்ணும்போதெல்லாம் ஒரு புதுசாக ஏதோ ஒன்று தெரியுது தெரியுது.
சரி, புதுசாக எல்லாம் தெரியுது, எக்ஸ்ட்ரா புதுசாக.
ரீ ரிலீஸுங்க நல்ல கான்செப்ட். இவரோட பழைய படங்களை இன்னும் நிறைய ரிலீஸ் பண்ணி கொண்டு வந்தால் நிறைய ஜனங்களை வந்து பார்ப்பாங்க. இவரை பற்றி நிறைய பேருக்கு இன்னும் தெரியும் நான் நினைக்கிறேன். ஆல்ரெடி வந்துட்டு இந்த குணா பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். தேட்டரில் பார்த்தா செம்ம எக்ஸ்பீரியன்ஸு. அதுவும் மறுபடியும் வந்து பார்த்ததுல நான் நிறைய வாட்டி பார்த்தாச்சு ஆல்ரெடி. மறுபடியும் தேட்டரில் பார்த்தது இன்னும் ஒரு பயங்கரமான ஹாப்பி எனக்கு. ஸோ உலகநாயகன் தான் அவர் என்றைக்குமே.
அவரோட நடிப்பாக இருக்கட்டும், அந்த கதையோட ட்ராக்காக இருக்கட்டும், இனிமேல் இந்த மாதிரி படத்தை இவர் மட்டும் இல்லை யாருமே எடுக்க முடியாது. அப்படி தான் இருந்தது படம்.
காஞ்சிபுரத்துலேருந்து கார்த்திகேயன் தேட்டரில் குணா படம் பார்க்க வந்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மன நிறைவாக இருக்குது. இந்த படத்தை வரும்போது எனக்கு நாலு வயசு எனக்கு. இந்த படத்தை நான் டிவியில் தான் பார்த்தேன். டிவியில் பார்த்ததுலேருந்து எனக்கு சின்ன வயசுலேருந்து படம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அவர் பார்த்தீங்கன்னா அந்த படம் தேட்டரில் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டேன். அந்த ஆசை வந்து இப்போ நிறைவேறிச்சு.
பார்த்திபன் நடித்தார், அவர் ஒரு படம், அந்த படம் போய் டக்கு ஞாபகம் வரல, நல்லா ரீசன் கொடைக்குள் மழை. ஆனால் இதுதான் ஆணிவேர் அப்படின்னு இப்போ சொல்லுவார்ல தேவர் மகனில் விதை நான் போட்டதுன்னு, அந்த மாதிரி தான்.
காதல் இன்னைக்கு இன்னைக்கு பார்க்குற என்னடா ஒரு புது விஷயம். இப்போ சொன்ன மாதிரி நம்ம நண்பர் சொன்னார், ஒரு கால் ஒடிச்சிக்கிது இன்னொரு கால் ஒடிச்சிக்கிது, இதெல்லாம் நம்ம அந்த படம் டைம்லாம் யோசிக்கல. அப்போயே என் நண்பர்லாம் கேட்பான், என்னடா கதைன்னு கேட்பான். எனக்கு அப்போ அந்த படத்தை பற்றி கதை சொல்ல தெரியல. ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தில் குணான்ற ஒரு மனுஷன் வந்து தன்னை ஒரு பாதி கடவுளாகவே முடிவு பண்ணிடலாம். அந்த கடவுள் நான் சிவன், அந்த சிவனுக்கு ஒரு பார்வதி, பார்வதி அபிராமி, அந்த அபிராமின்றத மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிடுறான். இதுதான் கதையோட கரு. எனக்கு அன்னைக்கு படம் பார்த்த டைம்ல நிறைய பேர் கதை என்னன்னு கேட்குறாங்க, சொல்ல தெரியல. அன்னையோட இருந்த நாலேஜ் அப்படி.
நான் குணா கமல் சாரோட வந்து தீவிர ரசிகன். அவர் நான் நான் அப்போ நான் புத்தி தெரிஞ்சு நிறைய படம் பார்க்கணும்னு ஆசை எனக்கு. கமல் சார் படம் தேட்டரில் பார்க்கணும்னு ஆசை. இப்போ பார்த்தீங்கன்னா நாயகன் படம் தேட்டரில் வந்தால் மறுபடியும் பார்ப்பேன். தேவரமன் படம் வந்தால் ஒன்று படம் நல்லா பார்ப்பேன். அதே பார்த்தீங்கன்னா அபூர்வ சகோதரர்கள், இந்த மாதிரி படம்லாம் வந்து ரொம்ப ஆசை எனக்கு. நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ண பார்த்தீங்கன்னா ஹேராம் படம் மிஸ் பண்ணேன். எனக்கு அந்த படம் தேட்டரில் பார்க்க ரொம்ப வெறியாகிது அந்த படம் பார்க்கணுன்னு. தயவுசெய்து அந்த படம் வந்து ரீல்ஸ் வந்தீங்கன்னா மறக்காம எனக்கு கூப்பிடுங்க. நானும் வந்து அந்த படத்தை ஹேராம் படத்தை தேட்டரில் பார்க்கணும்னு ரொம்ப ஆசை.
எனக்கு கமல் சார் படத்தில் நிறைய இருபது ஒரு இருபது படம் பிடிக்கும். அதில் முக்கியமான படம்னா குணா கண்டிப்பாக ஒன்று. இந்த படம் ரொம்ப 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 பிடிச்ச படம். சினிமா ரசிக்கிற மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம். எனக்கு சினிமா ரொம்ப பிடிக்கும், அதில் ரொம்ப கமல் சார் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப குணா ரொம்ப பிடிக்கும். இந்த குணா இன்னும் நிறைய ஜெயிக்கணும், நிறைய வசூல் பண்ணணும் அப்படின்னு நான் அன்றைக்கி நினச்சா இன்னைக்கு நினைக்கிறோம். ஆனால் அன்றைக்கி இந்த படம் ஓடாமல் போனதுக்கு மக்கள் தான் காரணம். அது ரொம்ப வருத்தப்படணும் கண்டிப்பாக. மக்கள் நல்ல படத்தை ஓடாம பண்ணிட்டாங்க.
உலகநாயகனோட படத்தை காலம் கடந்து கொண்டாடுறீங்க. ஆனா அந்த மனுஷனுக்கு ரிலீஸ் ஆகும் போது கையில பணம் கிடைக்க மாட்டேங்குது. இது மக்கள் வந்து இதற்கு மேலேயாவது அவர் படம் ரிலீஸ் ஆனா எப்படி இருந்தாலும் பார்த்தே ஆகணும்னு ஒரு முடிவு எடுத்துக்கங்க.
படம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. படத்தை ரெண்டு தடவை பார்க்கலாம். நீங்கள் பாட்டு நீங்கள் படத்தை பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு,
கமல் கமல் சாரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
படத்துல உனக்கு ரொம்ப பிடிச்ச சீன் எது?
ஃபைட் பண்ணுற சீன்ஸ்.
எவ்வளவோ காதல் கதைகள் வந்து தமிழ் சினிமால வரலாம். எப்படி இங்கிலீஷ்ல ஒரு டைட்டானிக்கோ அந்த மாதிரி தமிழ் சினிமால ஒரு குணா, அந்த அளவுக்கு ஒரு டச்சிங்கான ஒரு பியூர் லவ் ஸ்டோரி தான் இந்த குணா. அந்த படத்தை நீங்க தேட்டர்ல பார்த்தாலோ இல்லை தனியா உட்காந்து பார்த்தீங்கனாலோ தான் உங்களுக்கு ஃபீல் ஆகும்.
மனுஷங்களுக்கு இது புரியாது.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல.
இத்துடன் இந்த உலகநாயகனும் உதயபாரதியும் நிகழ்ச்சி இந்த ஷார்ட் வீடியோல நிறைவடையுது. இந்த மாதிரி சின்ன சின்ன வீடியோஸ் நடுவில் வந்துட்டு தான் இருக்கும். நம்மளுடைய திரை விமர்சனம் வழக்கம் போல வந்துட்டு இருக்கும். வானம்பாடி திரைப்படத்தை இந்த வெள்ளிக்கிழமை பார்த்து ரசிக்கலாம். நன்றி, வணக்கம்.